முண்டி சாமுண்டி பத்திரகாளி ருத்ரகாளி அங்காரி ஓங்காரி திரிசூலி. அம்மா மலையாள போல மாய வித்தை கட்டவளை சுடுகாடு போனவளை சுட்டவனம் தின்னவாளே. எரித்தாய எரிமேடு படுத்தாய மினமேடு பாம்பாக படம் எடுத்து வேம்பாக வந்த சக்தி. கோரப்பல்லழகி கோலி முட்டை கண்ணழகி சுருண்ட முடியழகி பூங்காவனம் தலகி.
ஏய் நல்லா சாமி போதுமா?
பச்சை புடவக்காரி வரந்தாமன் தங்கையடி நீல புடவக்காரி நீலவரன் தங்கையடி. அழைத்ததொரு சொல்லு கக்கருமே காட்சி தரும் ஆதி சக்தி மகா சக்தி.
அது பயந்தாதான் வரும்.
எட்ட தரிக்குதுன்னு எட்டோடி நிற்க வேண்டாம், வீட்டு தொடக்குதுன்னு தூரோடி நிற்க வேண்டாம். பாம்பாக உருவெடுத்து வேம்பாக வந்த சக்தி உலகாலும் உமையவள பராசக்தி.
இல்லை இல்லை, எல்லாம் பார்த்து வச்சார்.
நான் அழைத்ததொரு சொல்லு கக்கணமே காட்சி தரும் என் சமயபுரமாக மாறி. அம்மா நடல நல்லா தாயே சொடலவனோ, அம்மா சொடலவனோ, அடிய நடு சொடலே காளியம்மா தில்லவனோ, அம்மா சுடலவனோ மாரியம்மா, அம்மா வேப்பில தாயே கரியோடி கரி கரியோடி, அம்மா விளையாடும் தாயே பத்தினியே, அம்மா உலகாலும் தாயே உமையவளே,
ஓடியா ஓடியா ஓடியா. கமான் மாரியம்மா.
அம்மா உமையவளே, நீ உத்தமியே தாயே வந்தாருள்வாய். அம்மா சுடலவனோ
அம்மா மாரியம்மா.
அந்த மலையனூரி தாயே அங்காளி,
அங்காளி
அம்மா அங்காளி, அம்மா மருளாளி தாயே வருவாயோடி.
மலையனூரா அம்மா வந்தனூரா
அம்மா வேம்பாக தாயே உருவெடுத்து,
அவ உருவெடுத்து
அம்மா உருவெடுத்து நீ விளையாடும் தாயே பத்தினியே.
அங்காளம்மா.
மாரியம்மா.
அம்மா அதோ வர இதோ வர அங்காளம்மா, அவள் அங்காள கோபம் கொண்ட அங்காளம்மா. சுடுகாட்டு வாசத்தில அங்காளம்மா, நீ சுத்தமோடு கண்டவளே அங்காளம்மா.
உட்காரு நீ.
பாடி மலகி அங்காளம்மா,
எழுந்தியா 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 எழுந்தியா.
அம்மா எங்கே இடுப்புல மீது அரியம்மா தங்க கலசம் மீது அங்கார சக்தியோடி ஓங்கார வதினியே, அங்கார சக்தியோடி ஓங்கார வதினியே.
வாயில
அம்மா தாயனோட தாய தங்கையோடி தங்கையடி
தங்கையடி
மாறி தாயே வருபவளே.
போடு
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தி.
கொண்டு போய் வாயில வைக்கிறீங்க.
டேய், என்னடா கரிங்கோழி முட்டையை கொடுக்குறீங்க? இதை கடிச்சா பல்லுல போயிருமுடா. டேய்,
அப்படி மண் பிறக்கும் போது பிறந்தால் மகமாரி, மாரி நீலி சூலி சண்டி சாமுண்டி பத்ரகாளி ருத்ரகாளி ஆங்காரி ஓங்காரி சிவசக்தி நவசக்தி ஜெய்சக்தி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லலிதேஸ்வரி துர்கேஸ்வரி எல்லம்மா முத்தம்மா சித்தம்மா என்று பல பெயர்களை கொண்டு 1000 கண்ணிலே இருக்கக்கூடிய இந்த கண்ணபுரத்தாளின் அருளை பெற்று நமக்காக தெருக்கூத்து அரங்கேற்றம் செய்துள்ள அனைத்து ஊர் பொதுமக்களும் ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் அது மட்டுமில்லாமல் நம்மை போல் இருக்கக்கூடிய இளஞ்சிட்டுகள் அனைவரும் ஒன்று கூடி நம்முடைய சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள். அன்னவர் குடும்பத்திலே காத்து கருப்பு நதி நலக்கம் கண்டிஷ்டி ஓமல் தடப்போக்கு வழிப்போக்கு பில்லி சூனியம் எதிராளி சதிராளி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள் தீர்ந்து வாத்துவது என் பொறுப்பு, வரம் கொடுப்பது அந்த மகமாரியின் பொறுப்பாக இருந்து அன்னவர் குடும்பமாகப்பட்டது சுகசேமத்தோடு வாழ வேண்டும் அம்மா.